போடுங்க போடுங்க, எல்லா பத்திரிகைக்காரரும் போடுங்க, எல்லா பத்திரிகையிலும் போடுங்க, எல்லா நாட்டுக்கும் அனுப்புங்க, எல்லா ஊருக்கு.
மன்னாரில் காற்றாலை மின் செயல் திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலைகளை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றது. இந்த நிலையில் குறித்த காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீது போலீசார் கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதில் பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மக்களின் விருப்பத்திற்கு மாறாகவும் ஜனாதிபதி கடந்த மாதம் அளித்த பணிப்புரையை மீறி காற்றாலை உதிரிகள் தீவுக்குள் கொண்டு செல்லும் முயற்சி நடந்துள்ளது. நேற்றிரவு பத்து மணியளவில் முதல் கட்டமாக அமைதியான முறையில் காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முற்பட்ட போதிலும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டன. மேலும் இரவு பன்னிரண்டு மணியளவில் இரண்டாவது கட்டமாகவும் காற்றாலை உதிரிகள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்கள், அருட்தந்தையர்கள் ஆகியோர் வீதிகளில் இறங்கி போராட்டம் நடத்த முயன்றனர். இதன்போது அங்கிருந்த பெண்கள், அருட்தந்தையர்கள் என அனைவர் மீதும் போலீசார் கொடூரமாக தாக்குதல் மேற்கொண்டு கூட்டத்தை கலைக்க முற்பட்டனர். அதே நேரம் போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக விசேட அதிரடி படையினரையும் பயன்படுத்தி ஆயுத முனையில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி தாக்கி காற்றாலை உதிரி பாகங்களை கொண்டு சென்றுள்ளனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்தும் தடிகளால் அடித்தும் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர்கள் சிகிச்சைக்காக மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர்.
என்ன பாதனை, என்ன நியாயம் இது? சொல்லுங்கள், என்ன நியாயம்? ஒரு ஃபாதரை தூக்கிட்டு போறாங்க, என்ன நியாயம்? ஃபாதருக்கு அடிக்கலாமா? இவருக்கு அடிக்கலாமா? அனுரா ஜனாதிபதி கொடுத்தாரு அடிக்கிறதா? இல்ல இல்ல, யாரு போலீஸா, யாரு இவருக்கு அடிச்சது, யாரு பொம்பளைக்கு அடிச்சது, சப்பாத்தால உறைஞ்சது, எல்லா ரெக்கார்ட்ல இருக்கு.
உங்களோட மனசு
விளங்கிட்டா? கவனமா பொம்பளைக்கு அடிக்க சொல்லி கவர்மெண்ட் சொன்னதா?
எனக்கு அடிச்சான தெரியும், நான் பாத்துக்கொள்றேன்.
பொம்பளைக்கு அடிக்க சொல்லி கவர்மெண்ட் சொன்னதா? ஜனாதிபதி அனுரகுமார சொன்னாரா?
சொல்லிருப்பேன், சொல்லிருப்பேன், அனுரா சொல்லிருப்பேன், சொல்லிருப்பேன், அனுரா சொல்லிருப்பேன், அனுரா சொல்லிருப்பேன்.
சொன்னாரா? அனுர சொன்னாரா? பொம்பளைக்கு அடிக்க சொன்னாரா? ஒரு ஆளுக்கு அடிக்க சொன்னாரா?
அராஜக ஆட்சி, அனுரேட ஆட்சி,
இது அகிம்சை முறை, அகிம்சை முறை, அகிம்சை முறை.
அனுர கோகம.
எங்களை விளக்க சொன்னாங்களா? அநியாயம், அநியாயம். பொம்பளைக்கு அடிச்சது தப்பு. யார் சப்பத்தால அடிச்சது?
உங்களோட மனசு யாராவது ஒருத்தர் இருப்பான்.
කවුද කිව්වේ?
போய் பாரு இந்த முறை.
කවුද කිව්වේ? කියන්නකෝ කවුද කිව්වේ? අනුර ජනාධිපති උමතුමා කීවාද ඔයාට? ඔයාට කීවාද? කිව්වා කීවාද? එමේ උත්තර කියන්න අපිට. දැන් කියන්නේ. අයියෝ අය ඔය සතන් දන්නේ. එමේ කියන්නකෝ. ආ කියන්නට කවුද කිව්වේ? ආ ඒක ජනාධිපති උමතුමා කීවාද? ඔයාට කීවාද බං? කියන්නකෝ. என்னென்ன செய்வான்? அரெஸ்ட் பண்ணுவான். என்ன செய்வான்? அடிப்பட்டாக்க எல்லாரும் ஏறுங்க. கிஷோர் ஏறுங்க, கிஷோர் ஏறுங்க.
திங்கட்கிழமை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தை.
எங்களுடைய மக்களுடைய வாழ்வையும் உரிமைகளையும் வாழ்விடங்களையும் எங்களுடைய வளங்களையும் எங்களுடைய அடையாளத்தையும் பாதுகாக்கும் விதமாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டத்தின் ஐம்பத்தைந்தாவது நாள் இன்று. இன்றைய நாளிலே எங்களுடைய ஜனாதிபதி வாக்களித்ததன்படி நாங்கள் முப்பது நாட்கள் காத்திருந்தோம், எங்களுக்கு மக்களுக்கு சார்பான முடிவுகள் வரும் என்று. ஆனால் எங்களை மதிக்காமல், எங்களுடைய உரிமைகளை மதிக்காமல், எங்களுடைய வாழ்விடங்களை மதிக்காமல், எங்களுடைய வளங்களை பாதுகாக்க எந்த முடிவுகளும் எடுக்காமல் எங்களை அழிக்கும் நோக்குடன் அந்த வேலைகளுக்கு அனுமதி கொடுத்தார். அதன் நிமித்தமாக இன்றைய நாளிலே திருகோணமலை துறைமுகத்திலிருந்து காற்றலை அமைப்பதற்கான உபகரணங்கள் வந்தது. அந்த வேளையில் எங்களுடைய மக்கள் தங்களுடைய ஒற்றுமை நிமித்தம் தங்களுடைய எதிர்ப்பை காட்டிய பொழுது எங்களுடைய காவல்துறையினுடைய அடாவடித்தனத்தின் வழியாக எங்களுடைய மக்கள் பலர் தாக்கப்பட்டு சிலர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய உடலிலே காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய குருக்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், தூசணத்தால் பேசியிருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. ஆனால் இது எங்களுடைய தோல்வி அல்ல, இது எங்களுடைய வெற்றி. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமுறை தொடர்ந்து முன்னேறுவோம். எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம். ஆகவே எங்களை யாரும் அழிக்க முடியாது, யாரும் எங்களை பயமுறுத்த முடியாது. இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான தூஷணம் பேசப்பட்ட பேசிய அந்த பெரிய அதிகாரி அவருக்கு எதிரான மற்றது எங்களுடைய மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரருக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.